கைஸ், இன்னைக்கு உள்ள சூழ்நிலைக்கு யாருக்கும் உதவி மட்டும் பண்ணவே கூடாது பிறகுங்க. ஏன்னா ரீசெண்ட் டேஸில் நான் ஒருத்தருக்கு ஒரு உதவி பண்ணேன், ஒன்றும் இல்லைங்க, பண உதவி தாங்க. அந்த பணம் இது வரைக்கும் இப்போ ரெண்டு ரெண்டரை வருஷம் ஆக போகுதுங்க. இது வரைக்கும் அந்த பணத்தை ஆள் தரவே இல்லை. ஆள் எங்கே இருக்காருன்னே தெரிலங்க, அப்ஸ்காண்ட் ஆயிட்டாரு.
ஒரு மனுஷன் எதையாவது பண்ணி முன்னுக்கு வரலாம்னு பார்த்தா கால் வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடி வைக்கிறாங்களே.
தேவையில்லாத வேலை பாருங்க. அவருக்கு பாவப்பட்டு ஹெல்ப் பண்ண போய் கடைசியில் இன்னைக்கு நமக்கு ரொம்ப டைட் ஆயிடுச்சு. அந்த காசு வந்தால் தேவலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி நான் ஊருக்கு போயிருந்தேன். நான் எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ஊரில் ஒரு டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற கடை ஒன்று இருக்குது. நான் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட போவேன் கொஞ்சம் ஜாமான் வாங்குறதுக்கு. ஏன்னா நான் யமகா வச்சுருக்கேன் பாருங்க. யமகா ஜாமான் வந்து அவர்கிட்ட தான் கிடைக்கும் எங்கள் ஊர்லேயே. மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா வேறு எங்கேயுமே கிடைக்காது. நீங்கள் எங்கேயும் கிடைக்காத ஸ்பேர் பார்ட்ஸ் முத கொண்டு அவர்கிட்ட கிடைக்குங்க. ஒரு நாற்பது வருஷமாக கடை வச்சிருக்காருங்க. அப்போ நான் வந்து அவர்கிட்ட போக கொள்ள வரும்பொழுது அப்படியே இருக்கும்போது கொஞ்சம் பழக்கம், பேச்சுவார்த்தையில் அவ்வளோதாங்க. நமக்கு வேற அவர் எப்படி என்ன அதெல்லாம் நமக்கு எதுவுமே தெரியாது. சரி, இன்னும் இப்படி பேச்சுவார்த்தையிலே கொஞ்சம் பழக்கம் இருக்கும்பொழுது நான் ஒரு நட போயிட்டு இது மாதிரி
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கரெக்டாக ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வச்சுக்கோங்க, நான் போய் அவர்கிட்ட இது மாதிரி பேசிக்கிட்டு இருந்தேன். என்னங்க எப்படிங்க இருக்கீங்க, என்ன பண்ணுறீங்க, அப்படி ஓடிட்டு இருக்கு பிஸ்னஸ்லாம் எப்படி போகுது அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கும்போது நல்லா போயிட்டு இருக்கு தம்பி, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படி இப்படின்னுட்டு இருந்தார். அப்புறம் நம்மளை பற்றி விசாரிச்சாரு. நம்ம அது மாதிரி சொன்னோம், அது மாதிரி நம்ம ஊர், நம்ம வெளிநாட்டிலேருந்து வந்திருக்கேன், அப்படியே இங்கே பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அப்படியே பேசிகிட்டே இருக்கும்போது அப்புறம் என்ன பிஸ்னஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், எனக்கு ஸ்பேர் பார்ட்ஸ் கடை ஒன்று வைக்கலான்னு நான் நினைக்கிறேன் டூ வீலருக்கு. அதை பற்றி உங்களோட கருத்து என்ன? ஏன்னா நீங்கள் ஒரு டூ வீலர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வச்சுருக்கீங்க, அதனால் நீங்கள் அதை பற்றி சொல்லுங்களேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் அவர் என்ன பண்ணார், இது மாதிரி என்கிட்ட சொன்னார், தம்பி ஸ்பேர் ஸ்பேர் பார்ட்ஸ் கடை கண்டிப்பாக வைக்காதீங்க. ஏன் நான் அதை சொல்கிறேன்னா, இப்போ நம்ம ஊர்லேயே பார்த்தீங்கன்னா நாற்பது மெக்கானிக் இருக்காங்க, நாற்பது ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிற கடையும் இருக்குது. அதனால் வந்து கடை ஃபுல்லாக இருக்குங்க. இருக்கிற கடையிலே வந்து வியாபாரம் ஓட மாட்டுது. அதனால் வந்து ஸ்பேர் பார்ட்ஸ் கடை வைக்கிறதுக்கு பதிலாக அந்த காசை வேறு ஏதாவது பண்ணுங்க, வைக்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னார். சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அப்படியே பேசிகிட்டு இருப்போம், வருவோம் போவாங்க, அப்படியே இருந்துகிட்டே இருந்தான். அப்புறம் என்ன பண்ணா, ஒரு நாள் அந்த பக்கமாக போகும்பொழுது சும்மா விசாரிச்சுட்டு பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது என்னாச்சு, வேற என்ன பிளான் பண்ணியிருக்கீங்க அப்படின்னாரு. இல்லைங்க, இப்போ ஒன்றும் செய்கிறதா இல்லை, நான் திரும்பி துபாய்க்கே போகிறதா இருக்கேன், போயிட்டு வந்து அதுக்கப்புறம் ஏதாவது பார்க்கலாம் அப்படி அப்படின்னு நான் சொன்னேன். சரி சரிங்க போயிட்டு வாங்க தம்பி அப்படின்னு சொன்னார். அப்புறம் என்ன சொன்னார், நீங்கள் ஃப்ரீயாக இருக்கீங்களா அப்போ அப்படின்னாரு. இல்லை அப்படின்னு சொன்னேன். சரி நீங்கள் ஃப்ரீயாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் வாங்க, உங்கள்கிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னாரு. சரிங்க நான் இப்போ கொஞ்சம் வேலையாக இருக்கேன், நான் போயிட்டு இப்போ சாயங்காலமாக வரேன் அப்படின்னு சொன்னேன். சரி அப்படின்னாரு. சாயங்காலம் திரும்ப நான் போனேன். போயிட்டு இது மாதிரி என்ன என்ன விஷயம் பேசணும்னு சொன்னீங்க அப்படின்னா, அப்போ உடனே அவர் என்கிட்ட சொன்னார், இது மாதிரி வந்து தம்பி தப்பாக நினைக்காதீங்க, எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பணம் வேணும், கொஞ்சம் கொடுங்க, ஏன்னா கடைக்கு வந்து சரக்கு இறக்கணும், ஏன்னா இறக்கிட்டு நான் அப்புறம் உங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு மாதத்துலேயே திருப்பி கொடுத்துட்றேன், அதனால் நீங்கள் ஒரு ரெண்டு லட்சம் ரூபா பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். நான் உங்களுக்கு டாக்குமெண்ட் எல்லாமே எழுதி தரேன் அப்படின்னாரு. என்னடா அது ரெண்டு லட்சம் கேட்குறாருன்ட்டு என்கிட்ட ரெண்டு லட்சம் காசும் இல்லை. அப்புறம் நான் சொன்னேன், என்கிட்ட அவ்வளோ காசுலாம் இருக்காதுங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன்.
பார்த்து கொடுங்க தம்பி, நான் உடனே ரெண்டு மாதத்தில் கொடுத்துட்றேன், உங்களுக்கு வட்டி வேணாலும் வட்டி தரேன் அப்படின்னு சொன்னார். நான் ஒன்றும் சொல்லல, சரிங்க நான் அப்புறம் யோசிச்சு சொல்கிறேன் அப்படின்ட்டு நான் கிளம்பி போயிட்டேன். பார்த்தீங்கன்னா கைஸ், நானும் கொஞ்சம் பேர்கிட்ட விசாரித்தேன். அவங்கெல்லாம் என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு அவர் பர்சனலாக எப்படின்னு தெரியாது, ஆனால் பார்த்தீங்கன்னா அவர் கடை ரொம்ப காலமாக வச்சிருக்காரு அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. வேற எதுவும் பேக்ரவுண்ட் சொல்லல. நான் வீட்டில் கேட்டேன். வீட்டில் கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க, இது மாதிரி ஏன்ப்பா தேவையில்லாத வேலை பண்ணுற, நீ கொடுத்துட்டு போயிடுவ, காசு நீ போய் என்ன வாங்க சொன்னீங்கன்னா அதெல்லாம் சரி பண்ணுறதுப்பா, நான் போய் கேட்க முடியாது, அவன் கொடுப்பானா என்னன்னு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஒரு பத்து நாளைக்கு மேலேயாவது கண்டினியூவாக ஃபோன் அடிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஃபோன் அடித்தோன்னா நான் அப்புறம் எடுத்தேன். எடுத்துட்டு என்னங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அப்போ அவர் சொன்னார், இது மாதிரி பணம் கேட்டுருந்தானுங்களே, என்ன தம்பி ஆச்சு, இது மாதிரி பார்த்து ரெடி பண்ணி கொடுங்க தம்பி, ரொம்ப கஷ்டமாக இருக்குது தம்பி, சரக்கு இறக்கணும், அதுக்காக தான் கேட்குறேன், வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி கேட்டார். என்னடா பண்ணுறதுன்ட்டு அப்புறம் நான் பார்த்தேன். சரி ஓகே, அக்கௌண்ட்டில் சும்மா தானே கிடக்க போகுது, அதுக்கு பதிலாக யாருக்காவது ஒருத்தர் உதவியாக இருக்கட்டும், கைமாத்த தானே கொடுக்குறோம், அதான் பத்திரம்லாம் எழுதி தரங்கிறாரு, ஏமாத்திட்டு எங்கே போயிட போறாரு அப்படின்னு நினச்சிட்டு நான் என்கிட்ட ஒரு லட்ச ரூபா தான் பணம் இருந்துச்சு. ஒரு லட்சத்தை எடுத்து நான் அப்படியே அவர் கொடுத்துட்டு, அவர் என்ன சொன்னார், நான் ஒரு நாலஞ்சு மாதத்துக்குள்ளே கொடுத்துட்றேன் அப்படின்னாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் கிளம்பி வெளிநாடு வந்துட்டேங்க.
பெரிய நக்கீர மரமரவீங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நாலஞ்சு மாதம் கழிச்சு திரும்ப எங்கள் வீட்டிலேருந்து போய் ஆள் விட்டு கேட்க சொன்னேன். இதே அடுத்த மாதம் தந்துடுறேன் அப்படின்னாரு. அப்படியே பார்த்தீங்கன்னா அடுத்த மாதம் அடுத்த மாதம் அடுத்த மாதம் சொல்லி கிட்டத்தட்ட ஒரு வருஷம் ஆச்சுங்க, தரவே இல்லை. இன்னொரு மாதம் போய் பார்க்கும்போது அப்போ என்ன சொன்னார், அடுத்த மாதம் வாங்க அப்படின்னு சொன்னார். சரின்னு அடுத்த மாதம் போய் பார்த்தா அந்த இடத்துல பார்த்தா கடை பூட்டி கிடக்கு, ஆளை காணோம். ஏடா ஆளை காணுமேன்ட்டு அதே பில்டிங்கில் தான் பார்த்தீங்கன்னா அவர் வீடு இருந்துச்சு. சரின்னு போய் வீட்டில் பெல் அடிச்சா இவர் வர்றாரு. வந்துட்டு நான் அனுப்புன ஆளுகிட்ட சொல்லியிருக்காரு, இது மாதிரி உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சுங்க, நான் ஆப்ரேஷன் பண்ணிட்டேன், அதனால வந்துட்டு என்கிட்ட சுத்தமாக காசு இல்லாமல் போயிடுச்சுங்க, நான் கடை திறந்த உடனே கொடுத்துட்றாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி இருக்கட்டும் நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டேன். ஏன்னா நான் ஊருக்கு போகிறதுக்கு திரும்ப ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு டைம் ஆயிடுச்சு. சரி நான் ஊருக்கு போயிட்டு நம்ம கேட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப நான் ஊருக்கு போய் விசாரிக்கிறேன். நான் போய் பார்க்கும்பொழுது கடை பூட்டி கிடந்துச்சு. சரின்னு வீட்டுக்கு போயிட்டு என்னங்க ஆச்சு, இது மாதிரி இந்த பணம் கேட்டிங்களே நான் கொடுத்தேன், இன்னைக்கு என்னன்னா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணிட்டீங்க அப்படிங்கிறீங்க, ஒரு வருஷம் ஆயிடுச்சு, ஏன்னா எனக்கு பணமும் தேவைப்படுது, நான் ஊர்லேயே தங்கலான்னு பிளான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்பொழுது அவர் என்ன சொன்னார், இல்லை தம்பி ரொம்ப செலவாயிடுச்சுப்பா, இருபது லட்சம் ரூபா கிட்டத்தட்ட செலவாச்சு, ரொம்ப கடனுக்கு ஆயிட்டேன், நான் இப்போ கடையும் திறக்கிறதா இல்லை இல்லை தம்பி, கடையை வந்து விற்க போகிறேன், இந்த வித்துட்டு உடனே கொடுத்துட்றேன் தம்பி அப்படின்னாரு. நானும் இங்கேருந்து ஊருக்கு போன நேரத்தில் என்ன பண்ணிட்டேன், வித்துட்டு உடனே கூப்பிட்றேன்னு சொன்னார் பாருங்க. நான் அதை நம்பி நான் அப்படியே போயிட்டேன். இங்கேருந்து போன உடனே தான் ஊரில் ஆயிரத்தி எட்டு வேலை இருக்குமே, அங்கே போகிறது இங்கே போகிறது சொந்தக்காரங்களை பார்க்குறது, இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் முடிஞ்சிச்சு. என்னன்னா அது ஒரு மாசமா அவர் ஃபோனே அடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா கடையும் பூட்டி கிடக்கு, வீட்லேயும் ஆள் இல்லை. சரி அங்கே அக்கம் பக்கம் உள்ளவங்கள்ட்ட விசாரிச்சா அவங்க வந்து குடும்பத்தோட காலி பண்ணிட்டு போயிட்டாங்கங்க அப்படின்ட்டாங்க. எங்கேயா போனாங்கன்னா எங்க போனாங்கன்னு தெரியல.
பக்கத்தில் ஒரு ஊர் சொன்னார், அந்த ஊரில் தான் எங்களுக்கு பூர்வீகம்லாம் இருக்குன்னு. அந்த ஊர்லாம் போய் கேட்டால் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் இந்த ஊரே கிடையாதுங்க, இங்கே நாற்பது வருஷமா கடை வச்சிருந்தாரு அவ்வளோதாங்க, மற்றபடி அவரை பற்றி வேற யாருக்கும் எதுவும் தெரியாதுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. என்னடா அதுன்னு சொல்லிட்டு நானும் அலைஞ்சு திரிஞ்சு ஒன்றுத்துக்கும் ஆளை பிடிக்கவே முடியல. ஃபோன் அடித்தா ஃபோனும் போக மாட்டேதுங்க, ஃபோன்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு. அப்புறம் எப்படியோ ஒரு ஆள் மூலியமாக பிடிச்சி அவரோட பையன் ஒருத்தர் இருக்காருங்க, அவர் நம்பர் கிடச்சி அவர் பையன் நம்பருக்கு ஃபோன் அடித்தான். ஃபோன் அடித்த உடனே இது மாதிரி எனக்கு தெரியாதுங்க பணம் வாங்கினது போனதெல்லாம், நான் எங்கள் அப்பாட்ட கொடுக்குறேன் நீங்கள் பேசிக்கிங்க அப்படின்ட்டாரு. என்னையா சொல்கிற, உனக்கு எப்படி பணம் வாங்கினது தெரியாதுன்னு சொல்கிற? அன்னைக்கு பணம் கொடுக்கும்போது நாங்கள் என்ன பண்ணோம்னா, நான் பணம் கொடுக்கும்போது நான் ஒரு ஆளை கூட்டு போயிருந்தேன். அதே நேரத்தில் நான் பணம் கொடுக்கும்போது அவர் பையனும் இருக்கணும்னு நான் அவர்கிட்ட சொல்லியிருந்தேன். அவர் சொன்னார் சரி ஓகே என் பையன் இருப்பாப்ல அப்படின்னாரு. அதே மாதிரியே நான் போய் பணம் கொடுக்கும்போது பத்திரம்லாம் எடுத்துகிட்டு போனால் அப்போ பார்த்தீங்கன்னா அவர் பையனும் வந்தார், வந்து கையெழுத்து போட்டு கொடுத்தாரு. அப்போ நான் அவர்கிட்ட கேட்குறேன், இது மாதிரி கையெழுத்து எதுக்காக போடுறீங்க தெரியுமா அப்படின்னாரு. இல்லை எங்கள் அப்பா எங்கே போட சொன்னாலும் போட்டுருவேன் அப்படின்னாரு. அப்படிலாம் இல்லைங்க, நான் உங்கள் அப்பாவுக்கு பணம் கொடுக்குறேன், ஒரு லட்சம் ரூபா பணம் தரேன், அதுக்கு நீங்கள் சாட்சி, ஏன்னா நாளைக்கு ஏதாவது ஒன்றா உங்கள்கிட்ட கேட்பேன், அதுக்காக தான் அப்படின்னு நான் சொன்னேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவர் போயிட்டாரு. அப்புறம் நான் சொன்ன அந்த விஷயத்த, அன்னைக்கு பணம் கொடுக்கும்போது நீங்கள் கையெழுத்து போட்டீங்க, இன்னைக்கு என்னன்னா எனக்கு அதை பற்றி தெரியாது, எங்கள் அப்பாட்ட பேசிங்க அப்படிங்கிறீங்க. சரி நீங்கள் உங்கள் அப்பாட்ட ஃபோனை கொடுங்க, அப்புறம் நம்ம பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு ஒரு மணி நேரம் கழிச்சு அவங்க அவங்க அப்பாட்ட எனக்கு ஃபோன் வந்துச்சு, இவர் பையன் நம்பர்லேருந்து. சொல்லுங்க தம்பி, தம்பி ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு தம்பி, நான் இங்கே வந்துட்டோம் தம்பி, கடையெல்லாம் வித்துட்டோம், உன் காசு எப்போ ரெடி ஆகிட்டு தம்பி, ஒரு மனக்கட்டு ஒன்று விற்க போகிறோம் தம்பி, வித்துட்டு உடனே கொடுத்துட்றோம் அப்படின்னு சொன்னார். என்னையா இது மாதிரி பெரிய ரொம்ப போச்சு, நீ எங்கே இருக்க சொல்லு அப்படின்னு நான் சொன்னேன். இன்னைய வரைக்கும் அவர் எங்கே இருக்காருன்னே தெரியலிங்க. அவர் பையன் ஃபோன் நம்பர் மட்டும்தான் எங்கள்கிட்ட இருந்துச்சு. அந்த ஃபோன் நம்பர்லேருந்து மட்டும்தான் நான் கூப்பிட்டுட்டு இருப்பேன். நான் ஒரு சாட்சிக்கு ஆளை கூப்பிட்டு போனோம்ல, அவங்கள வச்சு நான் பேசி பார்த்தேன். பேசி பார்த்ததுக்கு அவர் பையன் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் எதை நம்பி பணம் கொடுத்தீங்க, எப்படி நீங்கள் பணம் கொடுத்தீங்க, உங்களுக்கு எப்படி அவர் பழக்கம், எனக்கு அதை பற்றி ஒன்றும் தெரியாது, எனக்கு அவர் அப்பனும் கிடையாது, நான் அவருக்கு மகனும் கிடையாது, அப்படி இப்படின்னு பெரிய பயங்கரமாக பேசுறாருங்க. பயங்கரமாக லாடு லபக்குதாஸ் மாதிரி பேசுறாரு.
ஏன் அந்த கேவலப்பட்ட பொழப்பு? சோத்து தானே திங்கிற.
அவங்க அப்பா எங்கே இருக்காருன்னு எங்களால் கண்டுபிடிக்கவே முடியல. அவர் என்ன சொல்றாரு, எங்கள் அப்பா எங்கே இருக்காருன்னு எனக்கும் தெரியாது. கடைசியில் பார்த்தீங்கன்னா இப்போ அந்த பணத்துக்கு என்னன்னே எனக்கு ஒன்றுமே தெரியல. ஒரு லட்சம் ரூபாங்க, ஒரு ரூபா ரெண்டு ரூபாயா? நான் கிட்டத்தட்ட எனக்கு நான் எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்ச காசு தானே, நான் குருவி சேர்க்குற மாதிரி சேர்த்து வச்சேன் கொஞ்சம் கொஞ்சமாக. சரி நம்ம ஊருக்கு போய் செட்டில் ஆகும், ஏதாவது அதை வச்சு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணலாம், ஒரு கார் வாங்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு நான் பிளான் பண்ணி சேர்த்து வச்சேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு அந்த ஒரு லட்சம் ரூபாய்க்கு என்ன முடிவுன்னே தெரியல. இல்லை நம்ம வந்து ஒரு நம்பிக்கையில் ஒரு அவர் சொன்ன அந்த வாக்கு தான், நான் கரெக்டாக கொடுத்துருவாங்க பணம் அப்படின்னு சொன்ன அந்த வாக்கு தான், அதை நம்பி தான் பணம் கொடுத்தோம். மற்றபடி அவர் வட்டி காசு தராரு, நான் வட்டிக்கு வாங்கி சம்பாரிச்சு நான் வந்து பெரிய ஆள் ஆகணும் அப்படிலாம் நமக்கு எண்ணமே கிடையாது. சரி ஒரு ஹெல்ப் தானே, அது சும்மா கிடக்கிறது அவர் யூஸ் பண்ணிட்டோம், யூஸ் பண்ணிட்டு அதனால அவர் நல்லா இருந்தால் நல்லா இருக்கட்டும் அப்படின்னு நினச்சிட்டு தான் நான் கொடுத்தேன். கடைசியில் பார்த்தீங்கன்னா அவர் வச்சாரு பாருங்க எனக்கு பெரிய ராமம், நல்லா மூணு பட்டங்க பெரிய பட்டம் போட்டு விட்டாருங்க.
அடடா, வர்றேன் பூரா மொத்தமா என்னையவே குறி வச்சு வந்தா நான் என்னடா பண்றது?
ஆனால் அதனால தாங்க என்ன அவர் ஏ- ஏமாத்தணும்னு நினச்சாரு பாருங்க. அதனால தான் இன்னும் நிம்மதி இல்லாமல் அலைஞ்சிட்டு இருக்காரு, வேற ஒன்றுமே இல்லை. ஆனால் நான் என்னைக்கா இருந்தாலும் அவரை பார்ப்பேங்க. எனக்கு அவர் பணம் கொடுக்குறாரு இல்லை, அவரை பார்த்து நேருக்கு நேரம் அவர்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை கேட்கணும், அவ்வளோதான். என்னை உனக்கு ஏமாத்தணும்னு எப்படி தோணுச்சு உனக்கு? என்னை வந்து முழுசா உனக்கு யாருன்னு தெரியாது, உன்னையும் எனக்கு முழுசா யாருன்னு தெரியாது, அப்படி இருந்தும் நான் உனக்கு ஹெல்ப் பண்ணா அதுக்கு நீ எனக்கு கொடுத்த பனிஷ்மெண்ட் ஆயுது அப்படின்னு சொல்லி அவர் முகத்தை பார்த்து கேட்கணுங்க. அதுதான் நான் இன்னுமே நினச்சிட்டு இருக்கேன். அந்த காசுக்கு என்னதான் முடியும்னு தெரியல. எனிவே கைஸ், அவ்வளோதான். ஏன்னா நான் ஒரு நல்லது செய்ய போய் எனக்கு கெட்டது பாருங்க. இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் தானே. நான் அப்படியே செவனே அந்த அந்த பணம் மட்டும் பேங்க்லேயே கடந்துட்டு போகுது. இப்போ என்ன இப்போ செல்லாக இருக்க போகுது. செவனே விட்டுருந்தோன்னா அது மட்டும் கடந்திருக்கும். தேவையில்லாம அந்த ஆள்கிட்ட கொடுத்துட்டு இப்போ நான் பாருங்க பணம் கிடைக்காம நான் அலைஞ்சிட்டு இருக்கேன். எங்க எங்க வாங்குறது என்னன்னு எனக்கு தெரியலங்க. அந்த பணம் கிடைக்காது, அவ்வளோதான். அது மட்டும் எனக்கு கன்ஃபார்மாக தெரியுது. எனிவே கைஸ், இந்த விஷயத்தை நான் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். அதுக்கு தான் இந்த video. See you guys, see you next video. Bye bye.